Trichy மாவட்டம் Manapparai SIPCOT வளாகத்தில் வருகிற சனிக்கிழமை நில கையகப்படுத்த வழக்கு தொடர்பாக நில உரிமையாளர்களுக்கான சமரச தீர்வு மையம் நடைபெற உள்ளது. திருச்சியில் செய்தியாளர்களிடம் பேசிய மாவட்ட சமரச மையத்தின் சார்பு நீதிபதி பிரபு இதனை தெரிவித்தார்.
திருச்சிராப்பள்ளி மாவட்டம் Manapparai யில் SIPCOT தொழிற்பேட்டை அமைப்பதற்காக கே பெரியப்பட்டி, என் கண்ணுடையான்பட்டி மற்றும் சத்திரப்பட்டி ஆகிய கிராமத்தில் உள்ள நிலங்கள் அரசால் 2013ஆம் ஆண்டு கையகப்படுத்தப்பட்டு இழப்பீடு வழங்கப்பட்டுள்ளது. நில உடைமையாளர்கள் யார் என்பது தொடர்பாகவும் மற்றும் இழப்பீடு போதாது என்பன உள்ளிட்ட வழக்குகள் Trichy முதன்மை மாவட்ட அமர்வு நீதிமன்றத்தில் தற்போது நிலுவையில் உள்ளது. இழப்பீடு பெற தகுதியானவர்கள் என தெரிவிக்கப்பட்ட பல நபர்களுக்கு உரிய முகவரி இல்லாததாலும், தற்போது சிலர் அந்த முகவரியில் வசிக்கவில்லை என்பதாலும் அவர்களுக்கு நீதிமன்ற நடவடிக்கை குறித்த அறிவிப்பு சார்பு செய்ய இயலவில்லை. இதனால் வழக்கை மேல் நடவடிக்கை எடுக்க முடியாமல் இழப்பீட்டுத் தொகைகள் நீதிமன்ற வைப்பீட்டில் தற்போது உள்ளது. எனவே இந்த வழக்குகளில் சமரச தீர்வு காணும் வகையில் Manapparai SIPCOT வளாகத்தில் உள்ள அலுவலகத்தில் வரும் சனிக்கிழமை செப்டம்பர் 20ஆம் தேதி நண்பகல் 12 மணி அளவில் சிறப்பு மக்கள் நீதிமன்றத்தை மாவட்ட சட்டப்பணிகள் ஆணைக்குழு முடிவு செய்துள்ளது.